மார்கழி மாதத்திலே இன்று ஐந்தாவது நாள் ஸ்ரீ ஆண்டாள் அருளிய ஐந்தாவது பாசுரம் மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை என்ற இந்த பாடல். மாயனாகிய வடமதுரை மைந்தனை நாம் வழிபட்டால் என்னென்ன நமக்கு தருவான் என்பதனை இந்த பாடல்ல விளக்குகிறார்கள். மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை, மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை, தோய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அன்ன அன்னம். மாயனை நிலைபெயருடைய வடமதுரையிலே பிறந்த மைந்தனை, பரிசுத்தமான நிறை நீரை பெற்ற யமுனை ஆற்றின் கரையில் வளர்ந்தவனை என்று சொல்லுகிறாள். மாயனை பல மாயன் மாமாயன் என்று கூட இறைவனை சொல்லுவதுண்டு. அவன் என்ன செய்கிறான், என்ன நினைக்கின்றான், என்ன செய்வான் என்பதெல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு தெரிஞ்சிக்க முடியாது. அப்படி யாராலும் புரிந்து கொள்ள முடியாத மறையினால், முடிவால், வாக்கால், மனத்தினால் அளக்கொணாமல் நிறைவுடன் யாண்டுமாகி நின்றவன். அப்படிப்பட்ட அந்த பகவானை மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை, சிறப்புற்று விளங்குகின்ற வடமதுராபுரியிலே பிறந்த மைந்தன் என்றாள். மைந்தன்னா வலிமையுடையவன், ஆற்றலுடையவன். மகன் வேற, மைந்தன் வேற. மைந்த வருக மகனே வருக என்று பாடுவார் அருணகிரிநாதர். தோய பெருநீர் யமுனை துறைவனை, உலகத்திலேயே புனிதமான தீர்த்தம், புனிதமான நதி கங்கைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அங்க ஸ்ரீ ஆண்டாள் தூய பெருநீர் யமுனை அப்படின்னு சொல்றார். இந்த பகவான் வடமதுராபுரியிலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக சிறைச்சாலையில பாதராத்திரியில பொங்கிலாத 8ஆம் திதி போந்திட சிங்க ஞாயிறு ரோகிணி சேர்ந்த நாள் சங்கநேமி தரித்த கை தன்னுடன் செங்கண்மால் சிறந்தே உதயம் செய்தான் என்று சொல்வார். ஆவணி மாதம் தேய்பிறையிலே அட்டமை திதியிலே ரோகிணி நட்சத்திரத்திலே சிறைச்சாலையிலே பாதராத்திரியிலே பகவான் அவதாரம் பண்ணினார். வசுதேவரும் தேவகியும் இப்படி சதுர்புஜத்தோடு காட்சி தருகிற குழந்தையை பார்த்து, பகவானே உங்களை எப்படி அந்த கம்சனிடத்திலிருந்து நாங்கள் காப்பாற்றுவோம் என்ற போது இந்த பகவான் ஆகிய குழந்தை பேசுகிறது. வசுதேவரே தேவகியே, நான் சும்மா வந்து உங்களுக்கு பிறந்தல்ல, போன பிறவியிலே சுவாயம்பு மன்வந்திரத்திலே 12,000 தேவ வருஷம் தவம் செய்தீர்கள் என்னை மகனா பெறுவதற்கு. அதனால என்னை வளர்க்கறதுக்கு நீங்க பாக்கியம் பண்ணல, இங்கிருந்து என்னை கொண்டு போய் ஆயர்பாடியில விட்டுடுங்க. அங்க யசோதை ஒரு பெண் குழந்தை பெற்றிருக்கிறாள், அதை கொண்டாந்து இங்க விட்டுடுங்க, நான் அங்க வளர்கிறேன்னார். வசுதேவர் அந்த குழந்தையை எடுத்து கூடையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு பாதராத்திரியிலே அந்த யமுனை ஆற்றை கடந்து போறார். ஒருத்தி மகனாய் பிறந்துன்னு ஒரு பாடல்ல அருமையா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த யமுனை ஆற்றை இதுவரையும் பிரவாகமாக, ஜல பிரவாகமா போயிட்டு இருக்கிறது, தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப பகவானை நினைத்தார் வசுதேவர், அந்த யமுனை ஆறு ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணீர் ஒதுங்கி வழிவிட்டதாம். இந்த பகவான் இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போவதற்கு அந்த வசுதேவர் இந்த குழந்தையை அக்கறையாக அக்கறையில கொண்டு போய் சேர்க்கிறார். அதற்கு வழிவிட்டதல்லவா அந்த யமுனை. அதனால் அந்த யமுனைக்கு சிறப்பு தருகிறார். அது மட்டும் இல்ல, பகவான் கண்ணன் யமுனை கரையிலே வளர்ந்தவன். அவன் வளருகிற போது எத்தனை முறை அந்த யமுனை ஆத்துல நீந்தி விளையாடி இருப்பான். அதனால பகவானுடைய திருமேனி அந்த யமுனையிலே பட்டதுனாலே அந்த யமுனை தூய்மை ஆயிட்டுதான், பரிசுத்தமாயிட்டுதான். தோய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில பனகம் துயில்கின்ற பரம்பொருள் இங்கே இறங்கி வந்து ஆயர்பாடியிலே அந்த ஆயர் குலத்திலே ஒரு எளிய நிலையில வந்து அந்த குழந்தை அந்த ஆயர் குலத்துக்கே ஒரு அணிவிளக்காக விளங்கினது என்கின்றாள் ஸ்ரீ ஆண்டாள். தாயை குடல் விளக்கஞ்செய்த தாமோதரனை.
எல்லா உலகத்தையும் தன்னுடைய உதரத்தில் வைத்திருந்தவர் பகவான். ஒரு பச்சை ஆலிலையிலே பசுங்குழந்தையாக இருக்கிற போது அந்த குழந்தையினுடைய வயிற்றில தான் பிரளய காலத்திலே உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களும் அந்த குழந்தையினுடைய வயிற்றில் தான் ஒடுங்கி இருந்தது. அப்பேற்பட்ட அந்த பகவானை இந்த தேவகி தன் வயிற்றில வச்சிருந்தாளே, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். இப்ப அந்த தேவகி என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதே மாதிரிதான் கௌசல்யா தேவி ராமனை சுமந்தாள் பகவானை. ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறை குணர்வரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் ஜோதியை திருவுறப்பயந்தனள் திறங்கொள் கோசலை என்று சொல்வார் கம்பர். ஒரு பகல் என்பது நமக்கு 12 மணி நேரம். இந்த பகல் அப்படி இல்லை, 17,28,000 ஆண்டுகள் சேர்ந்தால் கிரேதாயுகம், 12,96,000 ஆண்டுகள் சேர்ந்தால் திரேதாயுகம், 8,64,000 ஆண்டுகள் சேர்ந்தால் துவாபரயுகம், 4,32,000 ஆண்டுகள் சேர்ந்தால் கலியுகம். இந்த கலியுகம் 4 சேர்ந்தால் சதுர்யுகம். இது மாதிரி 1000 சதுர்யுகம் சேர்ந்தால் பிரம்மதேவனுக்கு ஒரு பகல், இன்னும் ஒரு 1000 சதுர்யுகம் சேர்ந்தால் ஒரு இரவு. ஆக 2000 சதுர்யுகம் சேர்ந்தால் பிரம்மதேவனுக்கு ஒரு நாள். இந்த பிரம்மதேவனுடைய ஒரு நாள் 360 ஆனால் ஒரு வருஷம். இந்த வருஷம் 100 ஆனால் பிரம்மனுடைய ஆயுள் முடிகிறது. அப்படி பிரம்மனுடைய ஆயுள் முடிகிற காலத்துலதான் பிரளயம் ஏற்பட்டு அந்த பிரளயத்திலே எல்லாம் ஜல பிரளயமாகி உலகமெல்லாம் அந்த தண்ணீரிலே மூழ்கி விடுமாம். அப்படிப்பட்ட நேரத்திலே பச்சை ஆலிலையிலே பசுங்குழந்தையாக பகவான் வீற்றிருந்து அனைத்து உயிர்களையும் அனைத்து பொருட்களையும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் தன்னுடைய உதரத்தில வயிற்றிலே தேக்கி வைத்திருக்கிறாராம். அப்பேற்பட்ட அதைத்தான் அந்த நாளைத்தான் கம்பர் பாடுவார். ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறை குணர்வரும் அவனை. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை இந்த தேவகி தன் வயிற்றில வைத்திருந்தாள்னா அந்த அந்த வயிறு எவ்வளவு புனிதம் அடைந்திருக்கணும். அதைத்தான் சொல்றார். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்தே நாம் தூமலர் தூவி தொழுது ஆன.
நம்ம உள்ளத்தை தூய்மையாக்கிக்கிட்டு அகம் தூய்மை புறம் தூய்மை என்ற தூய்மையோட மலர் எடுத்து அவனுடைய திருவடியில போட்டு அப்படி வணங்கணுமா. வாயினால் பாடி வாழ்த்துவதற்கு பாடுவதற்கு தான் நமக்கு பகவான் வாய் கொடுத்திருக்கார். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. அப்பர் சுவாமி சொல்றார். அதனால பகவானுடைய கல்யாண குண விசேடங்களை வாயினால் பாடணும். பச்சை வண்ணா கார்வண்ணா கமலக்கண்ணா ஜனார்தனா கருடவாகனாம் ராட்சசமர்தனா காளிங்க நர்தனாம் மதுசூதனா முகுந்தா வைகுந்தா என்று பாட வேண்டுமாம். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, மனதால சிந்திக்க வேண்டும். இறைவனுடைய பெருமைகளை நினைந்து நினைந்து சிந்திக்க வேண்டும். இந்த உலக விஷயங்களிலே செலுத்துற சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இறைவனை எப்பவும் நினைக்கலாம். இருக்கினும் நிற்கும் போதும், இருந்திகண் துயிலும் போதும், பொறிக்கென நடக்கும் போதும், பொருந்தி ஊன் துய்க்கும் போதும், முறுக்கிதழ் கனிவாயாரோடு முயங்கி நெஞ்சழியும் போதும், திருக்களா உடையனம்பா சிந்தை உன்பாலதாமே என்று ஒரு பாடல். அப்ப நினைப்பதற்கு எப்பவும் நினைக்கலாம். தூயமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. அதனால என்ன பலன் கேட்கிற? போய பிழையும் புகுதருவான் என்றன. நாம செய்கின்ற வினைகளுக்கு ஏற்பத்தான் நமக்கு பிறவிகள் வந்து கொண்டிருக்கிறது. அவரவர் வினைகள் நாடி அதற்படி பொருளை நல்கும் இறைவன். இறைவனா நமக்கு எதையும் தர்றதில்லை, நாம செய்யறதுக்கு ஏற்பவே வருகிறது எல்லாம். நல்லது செய்தா நல்லது வருது, கெட்டது செய்தா கெட்டது வருது. நல்லது செய்தா நல்வினை, தீயது செய்தா தீவினை. இந்த வினைகள் மூன்றாக பிரிக்கப்படுகிறது. ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம். எத்தனை பிறவி எடுத்தமோ அத்தனை பிறவியிலும் செய்த நாம் நன்மை தீமைகளாக செய்திருக்கிற வினைகள் அது சஞ்சித வினையாக மலை போல குவிந்து கிடக்கிறது. பிராரப்தம் என்பது இந்த பிறவிக்காக இப்ப எடுத்திருக்கிற பிறவியிலே நாம் அனுபவிப்பதற்காக நமக்கு ஒதுக்கி இறைவன் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறது, அதை நாம் அனுபவிச்சே ஆகணும். அனுபவியாது அகலாது துன்பம்னு சொல்லுவாங்க, அது பிராரப்த வினை. இப்ப எடுத்திருக்கிற இந்த பிறவியில நாம செய்துகிட்டு இருக்கிற வினைகள் இருக்குது பாருங்க, அதுக்கு ஆகாமியம்னு பேரு. இப்ப ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம் என்ற இந்த மூன்று வினைகள் இருக்கிற வரையில நாம பிறந்துகிட்டே தான் இருக்கணும். அந்த இறைவனோடு இரண்டரை கலந்து விட்டோமானால் மறுபடியும் பிறப்பு கிடைக்காது. இது நீங்க வேண்டுமானால் இந்த வினையெல்லாம் நீங்கணும், அதுக்கு என்ன செய்யறது என்பதை ஸ்ரீ ஆண்டாள் அழகாக தெளிவாக நமக்கு இந்த பாடலிலே எடுத்து சொல்றாங்க. தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். முன்ன செய்த வினைகள் பல பல பிறவிகளிலே செய்து மலை போல குவிந்து கிடக்கிற சஞ்சித வினைகள், இப்ப செய்து கொண்டிருக்கிற இந்த வினைகள் எல்லாம் தீயில தூசு எப்படி சாம்பலா போகிறதோ அது போல சாம்பல் ஆயிடுமா. இது பகவானுடைய திருநாமத்தை சொல்லி அவனை வழிபட்டு அவனுடைய திருநாமங்களை பாடுவதனாலே இந்த வினைகளெல்லாம் சாம்பலா போயிடும். போய பிழையும் புதருவான் நின்றனவும் தீனில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். தீயில விழுந்த தூசி எப்படி சாம்பலாக போய்விடுகிறதோ அதுபோல நம்முடைய வினைகளெல்லாம் சாம்பலா போயிடும். நாம் இறைநிலை அடையலாம், அந்த பேரானந்த பெருவாழ்வு பெறலாம். அதற்கு இந்த வழிபாடுதான், இந்த விரத முறை, இந்த வழிபாடு மிகச் சிறந்தது என்று இந்த ஐந்தாவது பாசுரத்தில் மிக அழகாக ஆண்டாள் நமக்கு அருளினாள்.